அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வருமானத்தை அதிகரிக்கும் பரிகாரம். வாங்க, அது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கலாம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்லுவாங்க. எப்பேற்பட்ட காரியத்தையும் தடை செய்யக்கூடிய தன்மை கண் திருஷ்டிகளுக்கு உண்டு. கண் திருஷ்டி முதல் தீய சக்தி வரை குடும்பத்தை நெருங்காமல் இருக்க கருமிளகுகள் உதவுகின்றன. எப்படி தெரியுமா? திருஷ்டி பட்டு விட்டதா? ஏன், எப்படி அறிந்து கொள்வது? திருஷ்டிப்பட்டவர் உடலில் அசதி ஏற்படும். அடிக்கடி சோம்பலும் கொட்டாவியுமாக இருக்கும். எந்த வேலையும் செய்ய முடியாது. புத்தாடை அணிந்தால் அது கிளியலாம். சில சமயம் அதில் ஏதாவது கருப்பு கரை பட்டுவிடலாம். வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள், தடைகள், சோகம், பிரிவு, நஷ்டம், இழப்பு என ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருக்கும். காரணமே இல்லாமல் கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள், தகராறுகள் வெடிக்கும். உறவினர்களுடன் பகை, சுப நிகழ்ச்சிகளில் தடை, குடும்பத்தில் யாருக்காவது மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பசி இருக்கும், சாப்பாட்டில் நாட்டமின்மை, யாரை பார்த்தாலும் எரிந்து விழுவது, கெட்ட கனவுகள், தூக்கமின்மை, எதிர்மறை எண்ணங்கள் இவை அனைத்துமே ஏற்படலாம். கையில் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் நழுவிவிடும். இவை அனைத்துமே திருஷ்டிக்கான அறிகுறிகளாகும். இது போன்ற அறிகுறிகள் இருந்தால் உடனே திருஷ்டி கழித்துவிட வேண்டும். ஆனால் திருஷ்டி கழிப்பவர் திருஷ்டி சுற்றி கொள்பவரை விட வயதில் மூத்தவராக இருக்க வேண்டும். திருஷ்டி கழிக்கும் நாட்கள் செவ்வாய் அல்லது ஞாயிறு மாலையாக இருக்க வேண்டும். கிழக்கு திசையை நோக்கி நிற்க வேண்டும். தனியாக அல்லது கூட்டமாக திருஷ்டி கழிக்கலாம். ஆனால் கூட்டத்தில் நிற்பவர்களில் பாதி பேருக்கு ஒருவரும் மீதி பேருக்கு மற்றொருவரும் என்று மாற்றி மாற்றி திருஷ்டி கழிக்க கூடாது. திருஷ்டியில் நின்றுவிட்டால் அனைவருக்கும் சேர்த்து ஒரே நபர்தான் திருஷ்டி கழிக்க வேண்டும். அந்த வகையில் பெரும்பாலும் திருஷ்டி கழிக்க கல் உப்பு, காய்ந்த மிளகாய், எலுமிச்சை, கற்பூரம் இவைகளில் ஏதாவது ஒன்றை வைத்து திருஷ்டி எடுப்பாங்க. ஆனால் கெட்ட சக்திகள், வருமான தடை, ஆரோக்கியமின்மை, நிதி நெருக்கடி இவை அனைத்துக்கும் சேர்த்து திருஷ்டி எடுக்க கருமிளகுகள் உதவுகின்றன. காரணம், கெட்ட சக்திகளை அழிக்கும் தன்மை கருமிளகுக்கு உண்டு. இந்த கருமிளகால் திருஷ்டி எடுத்து தேங்காய் சிரட்டையை சேர்த்து எரிக்கும் போது அதிலிருந்து வெளியாகும் படபட சத்தம் சுற்றி இருக்கும் எப்பேற்பட்ட கண் திருஷ்டிகளையும் அழிக்கக்கூடியதாம். இதன் மூலம் உடல் ஆரோக்கியமும் நிதி நிலைமையும் பெருகும் என்பது நம்பிக்கை ஆகும். இதற்கு உள்ளங்கையில் கைப்பிடியளவு கல் உப்பும் 5 கருமிளகையும் எடுத்துக்கொள்ளுங்க. முதலே உங்கள் தலையை 3 சுற்று வலதுபுறமாக சுற்றி கொள்ளுங்க. பிறகு வீட்டில் உள்ளவர்கள் அனைவரையும் வீட்டிற்கு நடுவே நிற்க வைத்து இது போலவே சுற்றுங்க. அப்படி சுற்றும்போது கண் திருஷ்டி, கெட்ட சக்திகள், கடன் அனைத்தும் நீங்கி வருமானம் பெருக வேண்டி மனதார வேண்டிக் கொள்ளுங்க. பிறகு வீட்டுக்கு வெளியே நின்று கொண்டு வீட்டை பார்த்து இப்படி 3 முறை சுற்றிய பிறகு அந்த உப்பையும் கருமிளகையும் ஒரு தேங்காய் சிரட்டையில் போட்டு எரித்து விடுங்க. வாரம் ஒரு முறை செவ்வாய் அல்லது ஞாயிறு மாலை 7 மணிக்கு மேல் இதை கட்டாயம் செய்து வரும்போது எந்த தீய சக்தியும் நெருங்காது. அல்லது செவ்வாய்க்கிழமை வளர்பிறை அஷ்டமி நாட்களில் செய்வது கூடுதல் பலனை தரும் என்று சொல்லுகிறாங்க. வருமானத்தை அதிகரிக்கும், கண் திருஷ்டியை நீக்கும் இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்து வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் வருமானத்தை பெருக்கி ஆரோக்கியமாக வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.